வணக்கம். நீங்கள் பார்க்குறது அகஸ்தியர். அகஸ்தியர்னா யாருன்னா இறைவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சவர். நம்ம தமிழ் மொழிக்கு தமிழ் மொழிக்கு சொந்தக்காரவர். ஒரு குரு. ஒரு குரு இல்லாமல் யாருமே நம்ம வந்து இந்த பூமியில் பிறக்க முடியாது. தாய் தகப்பனும் குரு தான். அவங்கள பெற்றவங்க தாய் தகப்பனும் குரு தான். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எல்லாருக்கும் ஒரு குரு வேணும். அப்போ குரு வேணும்னா குருவாக இருந்து ஒரு பேர் இருந்தவர் அகத்தியர் மட்டும்தான். இந்த அகத்தியர் என்ன செய்யணும்னா லிங்க வடிவத்தில் இருக்கார். இதுக்குள்ளார அகஸ்தியர் இருக்கார். இவருக்கு பேர் வந்து அகத்தி லிங்க ஈஸ்வரர். அப்படின்னா உள்ளே இருக்க அகத்தியர் லிங்க வடிவத்தில் இருக்கார். இதை வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தான் இவரை திறந்து பூஜை பண்ணுறது. இவருக்கு பேர் அகத்தி லிங்கேஸ்வரர். இதுக்குள்ளே இருக்கார். இவர் சூரியனை பார்த்துருக்காரு, கிழக்க பார்த்துருக்காரு. இவர் பேர் சூரிய பகவான், சூரியனோட வம்சம். இவர் கல்யாணத்தை இறைவனுக்கு நடத்தி கொடுத்தவர் இவர். அங்கே ஒரு ஆள் இருக்காரு, வாங்க காட்டுறேன். அகத்தி பொதிகை ஈஸ்வரர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவர் கல்யாணத்தை முடிச்சுட்டு பொதிகை மலை மலைக்கு போறாரு. பொதிகை மலையில் இருக்கிற அந்த சிலை எப்படி இருக்குமோ அதே வடிவத்தில் இங்கேயும் இருக்கும். சிலை மட்டும்தான். ஆனால் அவர் இருக்கிறது லிங்க வடிவத்தில் இருக்காரு, ஈஸ்வரனா இருக்காரு. எங்கேயுமே அகத்தியரை வந்து கோயிலில் பார்க்கும்போது தனியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டு அகஸ்தியர், சந்திர சூரியன். இப்போ இவர் சூரியன் இறங்குற பக்கம் இவர் முகத்தில் சூரியன் உழுவ போகுது. இப்போ பொழுதுபட்டு இந்த வீடியோ எடுக்கிறனால அந்த சூரியன் இறங்குற பக்கம், அதாவது கிழக்க பார்த்து இந்த அகத்தியர் இருக்கார், பொதிகை மலையை பார்த்து. அவர் கடலை பார்த்து இருக்காரு, அதாவது வேதாரண்யத்தை பார்த்து. அதனால் இவர் வந்து நல்லது செய்கிறவர். அவர் வந்து என்னென்ன தீமைகள் இருக்கோ எல்லாத்தையும் உடைக்கிறவர். அகத்தியரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கெட்டதை அழிச்சிட்டு நல்லதை மீண்டு கொடுப்பாரு. அதனால் தமிழ் மொழி மொழி அகஸ்தியர் மொழி, தமிழ் வார்த்தை அகஸ்தியர் மொழி. இந்த மாதிரி குருமார்களோட யாராச்சும் ஒரு ஆள் குருமார்களை வணங்கினா மட்டும்தான் நம்ம முன்னேறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய முன்னேற்ற வாய்ப்பு. ஒரு குருமார்களை தேர்ந்தெடுத்துட்டோம்னா நம்மளை கண்டிப்பாக முதலிடத்துல நல்லபடியாக வச்சுருப்பாங்க. அதனால் அகஸ்தியர் தமிழ்நாட்டிலேயே அகஸ்தியருக்கு தனி கோயில் இந்த கொள்ளுக்காட்டில் இருக்குது. இந்த கொள்ளுக்காடு எங்கே இருக்குதுன்னா அதிராம்பட்டினம் அருகில் பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். இந்த பகுதியில் இரண்டு அக்கினி இருக்குது. அக்கினி ஆறும் அக்கினி கடலும் சந்திக்கிற இடம் திரிவேணி சங்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்த வழி தப்பாக நினைக்க வேண்டாம். வந்த வழி எந்த வழி? தாய் வழி. இந்த தாய் வழினா கருவறை, வந்த வழி. போகிற வழி உடல் இறந்து விட்டால் எரிக்க தான் முடியும். ஆனால் ஆத்மா எந்த வழியில் போகும்? அதுக்கு ஒரு வழி வேணும். அந்த வழியை கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பாக நம்ம புண்ணியம் பண்ண மாதிரி. அது மாதிரி எங்களை தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொல்லிடுறோம். அந்த இறந்து விட்டால் இந்த இரண்டு அக்கினி சூரியபவனோட நதி ஒரே இடத்துல இருக்குது. திரிவேணி சங்கம் மாதிரி அலகாபாத்தில் இருக்குது, ஹரித்துவாரில் இருக்குது வடநாட்டில். ஆனால் ஒரே நதி தான் கங்கா. ஆனால் இங்கே இரண்டு அக்கினி. எப்படி இரண்டு அக்கினி இருக்குன்னா, ஒன்று கடல், ஒன்று ஆறு, ரெண்டு சந்திக்குது. அக்கினி தீர்த்த கடல் ராமேஸ்வரத்துலேருந்து கோடியக்கரை வரைக்கும் அக்கினி தீர்த்த கடல். கீரனூர்லேருந்து இங்கேருந்து வருது பட்டுக்கோட்டை வழியாக அக்கினி ஆறு. இந்த அக்கினி ஆறு கடலும் ஒன்று சேர்கிற இடம் நம்ம அடுத்த லோகத்துக்கு செல்கிற வழி. அதனால் பெரிய மகிமை. இந்த ரகசியம் என்னென்னா நிறைய இருக்குது. இந்த இடம் நம்ம இறந்து விட்டால் அடுத்த லோகத்துக்கு போகிற வழி, நம்ம வந்த வழி தாய் வழி. இது ஒரு ரகசியம். அகத்தியர் அந்த மாதிரி இடத்துல இருக்கிறனால யார் எங்கே இருந்தாலும் இங்கே ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணி பாருங்கள். இங்கே அருள்வாக்கு எதுவுமே கிடையாது. சாமியார் மாரிமுத்து ஐயா கட்டின கோயில் தான் சிறப்பாக இருக்கும். வணங்கினாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் பல நன்மைகள். உண்மை. சிவாய நமக. ஓம் அகத்தி சாய நம.